அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே, நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. இது ஒரு சிறந்த ஒரு ஹார்ட் டச்சிங் ஸ்டோரி. பார்ப்போம். பார்ப்பதுக்கு முன்னாடி ஒரே ஒரு குயிக்கான விஷயம் என்னென்னா, Madras Race Club லட்சக்கணக்கான பேரோட குடும்பத்தை அழித்த ஒரு புண்ணியம் வந்து ரேஸ் கிளப்புக்கு உண்டு. ரேஸால், குதிரை ரேஸால், சாராயத்தால், பெட்டிங்கால், அங்கே நடந்த சீட்டாட்டத்தால் நிறைய விஷயங்கள் அடுக்கி கொண்டே போகலாம். அப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த கேவலமான பெருமையை உள்ளடக்கிய Race Club வந்து கிட்டத்தட்ட 500 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து வரி பாக்கி மெட்ராஸ் கார்பரேஷனுக்கு. கவர்மெண்ட் இப்போ அதை டேக் ஓவர் பண்ண போகிறாங்க. அங்கே வந்து ஒரு 120 ஏக்கருக்கு ஒரு பெரிய கார்டன், லால்பாக் கப்பன் பாக் மாதிரி. பசுமை தீர்ப்பாக என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் அதை பெரிய ஒரு குளமாக வெட்டுங்க, ஸோ அந்த வெள்ள பாதிப்புகள்லேருந்து மக்கள் தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எது நடந்தாலும் நல்லதுக்கு. நாம் அதை மனம் முருக மனமுத்து வரவேற்கணும். அது சென்னைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு டியூ கட்டில் விவசாயி அப்படின்னா அவனை சாவடிக்கிற வரைக்கும் நம்ம போகிறோம். 500 கோடி ரூபாய் அந்த பணக்காரர்கள் விளையாடுற விளையாட்டுக்கு 500 ஒரு சம்மந்தப்பட்ட ஒரு கிளப்பில் 500 கோடி ரூபாய் கவர்மெண்ட்டுக்கு கொடுக்காம ஏமாற்றிருக்காங்க இது வரைக்கும். 500 கோடி ரூபாய் வரப்போகுது, அங்கே போக போகிறதில்ல. அட்லீஸ்ட் வந்து ஃபர்தராக நடத்த விடணும். ஸோ துணிஞ்சு அரசாங்கமும் கோர்ட்டும் இதில் உள்ள நுழைந்து நல்ல விஷயத்துக்காக கை கோர்த்திருக்கின்றது. வரவேற்கத்தக்க விஷயம். நல்லது தொடரட்டும், அதிரடி தொடரட்டும். அரசாங்கம் இது சார்பாக எந்த முடிவு எடுத்தாலும் அதை நாம் வந்து முழு மனதுடன் வரவேற்போம். அடுத்ததாக இன்றைக்கி நம்ம டைரெக்டாக பார்க்க வேண்டிய விஷயத்துக்கு நேராக போயிடலாம். அது என்னென்னா, இது ஒரு மரத்தின் கதைன்னு சொல்லலாம். அந்த மரத்தின் கதையை நான் கொஞ்சம் வேகமாக சொல்கிறேன். ஒரு குட்டி பையன் எப்போ பார்த்தாலும் ஒரு மரத்தோடு வந்து விளையாடிட்டு இருப்பான். நல்ல பெரிய மரம். அந்த மரத்துக்கு பயங்கர மகிழ்ச்சியாக இருக்கும். இவன் கூட விளையாட விளையாட அது வந்து பயங்கர ஹாப்பி ஒரு ஒரு மூமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அதுக்கு ஒரு மகிழ்ச்சியான தருணமாக இருக்கும். அவன் எப்போல்லாம் மரத்தில் ஏறி ஆடுறானோ, பழத்தை பறிக்கிறானோ, குதிக்கிறானோ, அதெல்லாம் இப்போ மரம் ஆனந்தமாக பார்த்துட்டே இருக்கும். ஒரு நேரத்துக்கு அப்புறம் அந்த பையன் வரதே நிறுத்திட்டான். திடீர்னு ஒரு நாள் வரான், ரொம்ப சோகமாக இருந்தான். அந்த வந்த அன்னைக்கு அந்த மரம் கேட்கும், ஏன்பா ஏன் உனக்கு என்ன ஆச்சு குழந்தை, நீ எப்போவுமே சிரித்தபடி ஏறி விளையாடுவியே, இன்றைக்கி ஏன் சோகமாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவன் சொல்லுவான், அந்த மாதிரி என்னுடைய நண்பர்கள்லாம் வந்து மரபொம்மை வச்சு விளையாடுறாங்க, எனக்கு மரபொம்மை வாங்குறதுக்கு வசதி வாய்ப்பு இல்லை, ரொம்ப சங்கடமாக இருக்குது அப்படின்னு சொன்னோடனே, இது ஒரு விஷயமா, என் மரத்தில் இருக்க எல்லா பழத்தையும் எடுத்துக்கோ, நகரத்தில் போய் விற்று அந்த வரக்கூடிய பணத்தில் நீ வந்து உனக்கு என்ன ஆசைப்பட்ட, நீ ஆசைப்பட்ட பொம்மையெல்லாம் வாங்கி சந்தோஷமாக இருன்னு சொல்லுவோம். ஆனால் நீ மாதம் மாதம் என்னை வந்து பார்த்துட்டு போகணும் அப்படின்னு அந்த மரம் சொல்லும். இவனும் தலையாட்டிட்டு போவான். நம்ம பையன் போனவன் வரவே மாட்டான். இவன் வருவானா வரமாட்டானா அந்த மரம் திகைச்சு போயிருக்கும். ஒரு நேரத்துக்கு அப்புறம் மறுபடியும் அந்த பையன் வருவான். மறுபடியும் சோகத்தோடு வருவான். கொஞ்சம் வயசான ஆளாக வருவான். அப்போது ஏன் வரல அப்படின்னு மரம் கேட்கும். எனக்கு பொண்டாட்டி பிள்ளைங்கன்னு ஆகிப்போச்சு, நிறைய கடன் கஷ்டம், என்ன பண்ணுறதுனே தெரில, ஒரு வீடு கூட இல்லை, என்ன வாழ்க்கை அப்படின்னு சோகமாக இருப்பான். சொல்லுவான் அந்த மரத்துக்கிட்ட. மரம் சொல்லும், அதானே எனக்கு கிளைகளை வெட்டிக்கோ, உனக்கு தேவையான வீடு அமைச்சிக்கோ அப்படின்னு மகிழ்ச்சியாக சொல்லும். ஆனால் நீ வந்து வந்து மரத்தில் ஏறி விளையாடுறதை மட்டும் நிறுத்திடாத, ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி கூட இல்லைனா பரவாயில்ல, ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டியாவது என்னை வந்து பார்த்துட்டு போ. நீ வந்து இந்த மரத்தில் ஏறி இறங்குறதா எனக்கு ஒரு சந்தோஷமே, என் மேலே ஏறி இறங்குறதா, இந்த மரமாகிய நான் வந்து மகிழ்ச்சியாக இருக்கிறதே நீ வரும்போது தான், உன்னை பார்க்கும்போது தான், தயவுசெய்து நீ வருவதை நிறுத்திடாதன்னு அப்படின்னு அந்த மரம் சொல்லும். மறுபடியும் வரமாட்டான். ஒரு சில வருடங்கள் கழித்த பிறகு ஒரு நாள் மறுபடியும் வருவான். சோகமாக இருப்பான். ஃபஸ்ட்டு நீ ஏறி என் மேலே விளையாடின போது இப்போ என்னால் விளையாட முடியாது, நான் இப்போ பெரிய கடன் தொழிலில் இருக்கேன், அது நான் மீனவனு உனக்கு தெரியும், என்னுடைய படகுலாம் வந்து உளுத்து போச்சு இந்த மரம், இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லும்போது, அவ்வளோதானே, அடிமரத்தை வெட்டி எடுத்துக்கோ, முதல்ல கிளையை வெட்டி எடுத்துகிட்டு போனால் இப்போ அடிமரம் தான் பாக்கி, அதை வெட்டி எடுத்து உன் பாய்மரம் அப்புறம் ரெடி படகு ரெடி பண்ணிக்கோ, இதுக்காக அழாத, ஆனால் நீ வந்து என்றைக்கு இருந்தாலும் நீ வந்து பார்க்கணும், ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி இல்லைனா கூட ஏதாவது சில வருடங்களுக்கு ஒரு முறையாவது வந்து பார்த்துட்டு போ, உனக்காக நான் ஏங்கி இருக்கிறேன்னு அந்த மரம் சொல்லும். இவனும் சரின்ட்டு போவான். ஆனால் வரவே மாட்டான் இந்த பாய் பயவில். மரமும் வந்து இவன் வரமாட்டான்னு ஒரு அவநம்பிக்கையை வந்து அது தனக்குள்ளே ஃபார்ம் பண்ணி நொந்து போய் நூலாகி உட்காந்துருக்கும். ஒரு நாள் தளர்ந்து போய் வருவான் அந்த பையன். பையன் வந்து கல்யாண வயசுக்கு வந்து இப்போ அப்புறம் தொழில் பண்ணக்கூடிய வயசுக்கு வந்து அதுக்கப்புறம் கூன் உழுந்து நரைச்சி போய் பல்லுலாம் உழுந்து அந்த மரத்தை பார்க்க வருவான். அப்போ மரம் சொல்லும், ஏன் இப்படி ஆகிட்ட, எனக்கு உன்னை பார்க்கவே சங்கடமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ உனக்கு நீ ஆசைப்பட்டு கொடுக்குறதுக்கு என்கிட்ட பழமும் கிடையாது, கிளையும் கிடையாது, அடிமரமும் கிடையாது அப்படின்னு சொல்லும்போது அவன் சொல்லுவான், அந்த பையனாக இருந்து பெரிய ஆளானவன், நீ பழம் கொடுத்தா சாப்பிட்றதுக்கு எனக்கு பல்லும் கிடையாது, கிளையை கொடுத்தா அதை வந்து கட்டுறதுக்கு, பாய்மரத்துக்கு அடிமரத்தை கொடுத்தா அதுக்கு ரெண்டுத்துக்கும் கட்டுறதுக்கு உடலில் வலுவும் கிடையாது. நான் வாழ்க்கையோட இறுதி கட்டத்தில் இருக்கேன். எனக்கு ஒரே ஒரு ஆசை தான், உன்னுடைய மரத்தை நீ மரமாக நின்று அந்த இடத்துல உன் வேர்கள் தான் இப்போ மிச்சமாக இருக்குது, அதில் படுத்துக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொன்னோடனே அந்த மரம் வந்து கண்ணீர் விட்டு அழுகுமா. இதுக்கு தானே நான் ஆசைப்பட்டேன், படு, தயவு செய்து படு அப்படின்னு சொல்லிட்டு அதை படுத்த மகனை வந்து அழகாக வந்து கையை வைத்து தலை சீவி விடுமா. இது நம்ம நினச்சிட்ருக்கோம் இது ஒரு மரத்தின் கதை அப்படின்னு சொல்லிட்டு. இது நிறைய வீடுகளில், லட்சக்கணக்கான வீடுகளில் நம்ம சொந்தக்காரங்களுடைய கதையாக தான் இது இருக்கும். இந்த இடத்துல மரம் என்பதற்கு பதிலாக நீங்கள் வந்து வயசான பெரியவங்கன்னு நீங்கள் வச்சுக்கலாம். அந்த இளைஞனாக, அந்த சிறுவனாக அந்த பெரியவர்களுடைய குழந்தைகளை வச்சுக்கலாம். நம்ம வந்து எதாக இருந்தாலும் அப்பா அம்மா கிட்ட தான் நம்ம வந்து போவோம். அப்பா அம்மாவுக்கு நம்ம அவங்க கூட இருந்தால் ரொம்ப பிடிக்கும், நம்மளை வந்து கட்டி பிடிச்சிப்பாங்க, நம்ம அவங்க கூட பேசிகிட்டு இருக்கணும், நம்ம அவங்க கூட பழகணும்னு நினைக்கக்கூடிய அப்பா அம்மா. ஒரு நேரத்தில் வந்து அந்த அப்பா அம்மாவுடைய குழந்தைகள் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் தனக்கென்று வீடு, தனக்கென்று பொண்டாட்டி, தனக்கென்று குழந்தைகள் வந்தப்போ அந்த அப்பா அம்மா மறந்து வெளிநாடுகளுக்கு சென்று அங்கே போய் செட்டில் ஆகி அப்பா அம்மா கிட்ட வாட்ஸ்அப் காலில் பேசி வீடியோ கால்லேயே வந்து வாழ்ந்து சாவுக்கும் வந்து கல்யாணத்துக்கும் வீடியோலேயே எல்லாத்தையும் பண்ணி ஒரு வாழ்க்கை முறைக்குள்ளே நம்ம போயிட்டோம். அதில் வருத்தத்துக்குரிய விஷயம் என்னென்னா, எப்படி அந்த மரம் வந்து தன்னுடைய எல்லா விஷயங்களையும் இழந்து, பழங்களை இழந்து, கிளைகளை இழந்து, அடிமரத்தையும் இழந்து, கடைசியாக வேர் இருப்பதால் கொஞ்சம் உயிரோடு இருந்ததோ அது போல் பிள்ளைங்க உயிரோடு இருக்காங்க, பேரம்பேத்திகள் இருக்காங்க நமக்காக அப்படின்ற ஒரே விஷயத்துக்காக தான் பேரம்பேத்திகளையும் பிள்ளைகளையும் வந்து வெளிநாடுகளுக்கும் வெளியூர்களையும் விட்டுட்டு அந்த அப்பா அம்மாக்கள் வந்து ஏங்கி தவிச்சிட்டு இருக்காங்க. என்னுடைய ரிக்வஸ்ட் ஒரே ஒரு விஷயந்தான், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நான் சொல்வது, நீங்கள் வெளிநாடுல இருங்க, ப்ரொவைடட் உங்கள் அப்பா அம்மா, உங்கள் அக்கா தங்க, அண்ணன் தம்பி, தாத்தா பாட்டி, உங்களுடைய மனைவி, உங்களுடைய பிள்ளைகள் எல்லாம் சேர்ந்து இருந்தீங்கன்னா ப்ராப்ளம் கிடையாது. அட்லீஸ்ட் உங்கள் மனைவி உங்கள் பிள்ளைகள் இருந்தால் கூட விஷயம் இல்லை. உங்கள் அப்பா அம்மா இல்லை நாங்கள் இருக்கிறோன்னா கூட அக்செப்டட், அக்ரீடு. ஆனால் அப்பா அம்மா இருக்காங்க, நான் வெளிநாட்டில் தான் இருக்கேன் அப்படின்னா அதை விட நரக வேதனை, நரக வாழ்க்கை எதுவுமே இருக்க முடியாது. அவங்க ஏங்குறது அவங்களுடைய ஆசையே தன்னுடைய மகன் மகளோட தன்னுடைய பேரம்பேத்திகளோட இருக்கணும்னு தான். இப்போ நீங்கள் போய் வந்து ஒரு அமெரிக்காவில், ஜெர்மனியில் இருக்கீங்க, சுவிட்சர்லாந்தில் இருக்கீங்கன்னா நம்ம ஊருடைய வசதி வாய்ப்பும் அந்த ஊர் வந்து அந்த ஊரோட வசதி வாய்ப்பும் வேறு வேறு. நம்ம ஊரோட நிறைய விஷயங்கள் அந்த நாடுகள் முன்னேறி இருக்கலாம், சிறப்பாக இருக்கலாம். ஆனால் நம்ம ஊரோட வாழ்க்கை முறை நிச்சயமாக மற்ற வெளிநாடுகளில் கிடையாது. அப்போது அதை அவங்க மிஸ் பண்ணும்போது அவங்க உயிரோடு இருக்கும்போதே இறந்து தான் உயிரோடு இருக்காங்க. நம்ம எல்லாம் இன்றைக்கி உயிரோடு இருக்கோம்னு நினச்சிட்டு இருக்கோம் பெரியவர்கள், ஆனால் அவங்க ஒரு நடைப்பணமாக தான் வாழ்ந்துட்டு இருக்காங்கன்றது தான் உண்மை. நீங்கள் இது வந்து ஏதோ மரத்தோட கதைன்னு நீங்கள் கடந்து போனீங்கன்னா நீங்கள் மனிதனே அல்ல. நீங்கள் வந்து மனிதன் அப்படின்னு சொன்னால் நான் சொன்ன விஷயத்தை கொஞ்சம் சீரியஸாக எடுத்துங்க. இந்த விஷயத்துக்கு பின்னாடி பேர் உண்மைன்னு மட்டும் நான் சொல்ல மாட்டேன், அதுக்கும் மேலே என்ன சொல்கிறது, ஒரு சாபக்கேடுன்னு சொல்லலாம். அதாவது நம்ம பண்ண பாவ புண்ணியங்கள் அப்படிலாம் வந்து நம்ம பார்க்கும்போது இருக்கும்போதே பிள்ளைகளை இழந்து வாழ்கிறதுன்றது ஒன்று. இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு சிலர் வந்து பையனை வந்து ஆக்சிடென்டில் இறக்க விட்டுருக்காங்க, இறந்து போயிருக்காங்க. அவன் தப்பான முடிவு எடுத்து இறந்து போயிருக்கலாம். அந்த பையனுக்கு ஏதோ நோய்வாய்ப்பட்டு இறந்து போயிருக்கலாம். இது ஒரு வகையானது. இரண்டாவது, அவன் உயிரோடு இருப்பான், ஆனால் அவன் அம்மா அப்பா கூட இருக்க மாட்டான். அவன் எங்கே வேறு ஏதோ ஊரில் இருப்பான். இறந்து போயிட்டா கூட அவன் இல்லைன்றது ஒரு முடிவுக்கு வந்துடலாம். இருக்கிறான், ஆனால் நமக்கு உபயோகம் இல்லாமல் இருக்கிறான், பட்டும் படாமல் இருக்கான், அன்பாட இருக்கான், ஆனால் வந்து நம்ம கூட வாழ முடியாத சூழ்நிலை. இதெல்லாம் வந்து பாவத்தோட உச்சக்கட்டம். இதை தவிர்க்கணும் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக நீங்கள் வந்து இருக்க வேண்டிய இடம் உங்கள் அம்மா அப்பாவோட தான். ஒரே ஒரு கேள்வி எல்லாரும் கேட்பாங்க, சரி நான் இருக்கிறேன் சொக்கலிங்கம், சோத்துக்கு என்ன பண்ணுறது, வருமானத்துக்கு என்ன பண்ணுறது, என் பிள்ளைங்களோட எஜுகேஷனுக்கு என்ன பண்ணுறது? நான் சொல்கிறது, நீங்கள் எங்கே எஜுகேஷன் பண்ணீங்க? நீங்கள் வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் வந்து ஆக்ஸ்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியோட ஸ்கூலில் பண்ணீங்களா, இல்லை பிரின்ஸ்டன் யூனிவர்சிட்டியில் பண்ணீங்களா, டெக்ஸஸில் பண்ணீங்களா? யோசிச்சு பாருங்கள். ஒரு கால் நீங்கள் வந்து ஸ்கூலிங் படிக்கும்போது எல்கேஜிலேருந்து நீங்கள் அமெரிக்காவில் படிச்சீங்க, ஜெர்மனியில் படிச்சீங்க, ஜப்பானில் படிச்சீங்கன்னா அக்செப்டட். நீங்கள் இங்கே படித்தது கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் சாதாரண ஒரு நார்மல் ஸ்கூல்லையும் தானே. அப்போ நீங்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்கும் போது உங்கள் பையன் வரமாட்டானா? வர முடியாதா என்ன? வர முடியும் நிச்சயமாக. நீங்கள் வந்து பையனோட எஜுகேஷன் சொல்லி இங்கே இந்தியாவுக்கு திரும்ப வருவதோ, நம்ம நாட்டுக்கு திரும்ப வருவதோ, நம்ம ஊருக்கு திரும்ப வருவதோ நீங்கள் காலம் தாழ்த்தும் பட்சத்தில் அந்த இடத்துல வந்து மதம் மாறிய திருமணங்களும் நம்ம கட்டமைப்பை உடைத்து வாழக்கூடிய வாழ்வியல் அமைப்பும் உருவாகி விடுகின்றது. அதுக்கப்புறம் அந்த குடும்பம் வந்து வேர்கள் இல்லாமல் தொலைஞ்சு போடுறதா நம்ம கண்ணால் பார்க்குறோம். அது நடக்கக்கூடாது உங்களுக்கு யாருக்குமே அப்படின்னு சொன்னால் சீக்கிரமாக முடிவெடுங்க. மரங்களின் கதை இது மனிதர்களின் கதை என்பதை புரிந்து கொண்டு வெறும் மரத்தை பற்றிய விஷயமாக நீங்கள் பார்க்காமல் மனிதம் இதுக்குள்ளே புதஞ்சிருக்கு, மனிதத்தை மீட்டெடுக்கணும் அப்படின்னா இது நாம் அதில் ஒரு ஆள் சொல்லப்பட்ட விஷயத்துலனா நாம் நம்மை முன்னெடுக்கும் போது தான் அது நடக்கும். நீங்கள் எவ்வளோ பெரிய பணக்காரனா வேணால் பாருங்கள், நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, சம்பாதிச்சது எனக்குன்னு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வேணும், ஒரு ஃபார்ம் வேணும்னு சொல்லுவாங்க. எல்லாருமே இப்போ இறுதி கட்டமாக என்னென்னா விவசாயத்தை நோக்கி தான் பயணப்படுறாங்க. நீங்களும் விவசாயத்தை நோக்கி பயணப்படணும். உங்களுக்கான ஃபார்ம் ஹவுஸை நோக்கி பயணப்படணும் போது அது அமெரிக்காலேயோ யாருமே வந்து போக முடியாத இடத்துல ஏதோ வெளிநாட்டிலேயோ இருக்கிற பிரயோஜனம் இல்லை. நம்ம ஊரில், நம்ம தாய்நாட்டில், நம்ம பூமியில், நம்ம சனங்களோட, நம்ம சாதி சனங்களோட, நம்ம ஆட்களோட, மாமா மச்சானோட, நம்ம உறமுறைகளோட வாழ்கிற வாழ்க்கை தான் சொர்க்கமே என்றாலும் அது நம்ம ஊரை போல் ஆகாதுன்ற ஒரு பாட்டுக்கு ஏற்ற ஒரு விஷயம் அது. ஸோ நீங்கள் எல்லாமே வாழுங்காலத்திலே சொர்க்கத்தில் வாழினா சொந்த ஊரில் சொந்தங்களுடன் வாழ்வது தான் சிறந்தது. பணம் சம்பாதிச்சுட்டு வந்துருங்க. பணம் சம்பாதிக்க போனதும் தவறுன்னு சொல்ல, பணம் சம்பாதிச்சுட்டு அங்கேயே இருக்கும்னு நினைக்கிறதான் தவறு. எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் வரீங்களோ அவ்வளோ சீக்கிரம் நாட்டுக்கும் நல்லது, அதை விட உங்கள் வீட்டுக்கும் நல்லது, அதை விட உங்கள் பிள்ளைகளுக்கும் நல்லது. இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுக்கேன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மக்கேன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.